அனைவரும் முழந்தால் படியிடுவோம் சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமை நிலையான புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூயாவினால் அவர் கருத்தாங்கினாள் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவண்ணுகிறேன் உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக சிவம் பேரு பெற்றவரே தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதோ எங்கள் இழப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஓமேன் வாக்கு மனிதரானார் நம்முடையே குடி கொண்டார் பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனை ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேர் பெற்ற பண்ணியரே உமுடி திருவயிற்றின் கண்ணியாக இசுவம் பேர் பெற்றவரே ஓய மரியே தேவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஓமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஜிபிப்போமாக இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பில் மகிமை பெற உமதருளை பொழிய உம்மை ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக இருந்தது போல இப்பொழுதோ வேப்பழுதோ வேண்டென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக போல இப்பொழுதோ வேப்பழுதோ வேண்டென்றும் இருப்பதாக தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக இருந்தது போல என்றென்றும் இருப்பதாக காலை அர்ப்பணம் ஓ என் இசுவே இன்று என் சிபம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து இதயத்தின் வழியாக திரு திருஹயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் பேதபோத கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமையின் காலை மன்றாட்டு எல்லாம் இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்திலே என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் தோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டெழ வேண்டும் உமை மன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனையும் மீட்பையும் அருட்கொடைகளையும் தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் வாடி மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவாம் உம் திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் மன்றாட்டு என் இறைவா நீ தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் ஈசுவின் ரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்குரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழுமனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமீன் காலை சுபங்கள் இறைவா நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுது உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் பசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் அணிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசிர்வதி தரணும் நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் இன்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் அறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசை எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவர் ஆகிய கிறிஸ்துவழியாக உமை மன்றாடுகின்றோம் ஆமேன் முழந்தால் படியிடுவோம் நம்முடைய குடும்பங்களை இயேசுவன் திரு பாதத்தில் அர்ப்பணிப்போம் இயேசுவன் திரு எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திரலும் விதவிகளுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாக இருக்க செய்திடலும் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்திரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்திரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்திரலும் ஆமேன் சாத And the burning day there is name

ஜெ என்டுமே ஆமேன் வாணன்றவர்களுக்க அப்பம் அளித்திரே இத மேல் நிமி மன்றாடுவோமாக இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்விகரு சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீரே உமது திருவிடல் திரு ஆகியவற்றின் மறுபுரலை வணங்குகின்ற நாங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் விதித்துணர செய்தல் வீராக தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியார்

आशीर्वदयां जै आशीर्वदया आशीर्वदयां जै आशीर्वदया 啊，拜。Uh,